Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மல்லி செடிக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு, நிறைய தளிர் வர்றதுக்கு. ஏன்னா நிறைய தளிர் வந்தால் தான் நிறைய பூக்கள் பூக்கும். அதுக்காக இன்றைக்கி நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், விஷ்போன் பிளான்ட்டில் எவ்வளோ பூ பூத்துருக்கு. இது சின்ன செடி தான். எத்தனை 3 வாரம் ஆகுது இந்த செடி வச்சு நம்ம. நிறைய மொட்டெல்லாம் வந்து பூக்கள்லாம் அதிகமாக இருக்கு பாருங்கள். எல்லோ கலர் சாமந்தி ஏற்கனவே சின்ன செடி வாங்கியிருந்தோம் நம்ம. இதில் நட்டுட்டேன் நான். கொஞ்சம் 1 2 கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு தெரியும் பென்டாஸ், இது வந்து கோலியாஸ். பாருங்கள், இந்த டப்பில் மல்லி செடி வளருது. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க சின்ன டப்பில் மல்லி செடி வளர்க்குறது. லிமிட்டாக இருக்கும் இது அடுக்கு பூ வந்து. இதுக்கு தான் நம்ம இப்போ எரு கொடுக்க போகிறோம். எதுக்குன்னா நல்லா வளர்கிறதுக்கு, நிறைய மொட்டு வைக்கிறதுக்கு சொல்கிறேன் நான். ஏற்கனவே பூத்து முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், அப்போ நடுவில் கொஞ்சம் ரைஸ் வாட்டர்லாம் ஊற்றிருக்கேன். நிறைய தளிர் கூட வந்துருக்கு பாருங்கள். அங்கங்கே நான் கட் பண்ணிட்டு இருப்பேன் செடி. எதுக்காகனா நிறைய தளிர் வரும். அதே போல் நம்ம மல்லி செடி எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வளர்த்துக்கலாம். அதாவது எப்படின்னா ரவுண்டு ஷேப்புக்கு வரணுன்னா ஒரே பக்கமாக இல்லாமல் அப்படி நான் சொல்கிறேன். அது போல் நம்ம கட் பண்ணிட்டா செடி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஷேப்பாக கொண்டு வரேன், ரவுண்டு ஷேப்புக்காக. இப்போ நம்ம இந்த செடிக்கு மல்லி செடிக்கு என்ன எரு கொடுக்கறதுன்னா பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு செடிக்கு மட்டும் நான் சொல்கிறேன். எந்த 12 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் அந்த தொட்டிக்கு இந்த அளவுக்கு ஊற்றலாம். இப்போ 2 கிளாஸ் அளவு இது. அதில் நான் அளவு சொல்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து டீ தூள் ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா நைட்டே போட்டு ஊற வச்சிடணும், இல்லை கொதிக்க வச்சிடலாம். அதுதான் இது. இப்போ டீ தூள் வேஸ்ட்டு வந்து நம்ம அப்படியே நிறுத்திக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும். அது ஃபுல்லாக இது போல் ஊற்றிட்டு நீங்கள் வந்து அரை ஸ்பூனு டீ தூளுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியில் நீங்கள் நைட்டே போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் ஃபில்டர் பண்ணிவிட்டு இது போல் எடுத்துக்கணும். ரொம்ப கம்மி தான் டீ தூள். அதுக்காக நான் வந்து ஒரு கிளாஸ் வாட்டருக்கு அரை ஸ்பூன் டீ தூள் போட சொல்லியிருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் போடணும், ரொம்ப பெரிய ஸ்பூன் எடுக்கக்கூடாது. பெரிய ஸ்பூன் இருந்தால் கால் ஸ்பூன் தான் போடணும். ஏன்னா டீ தூள் வந்து நல்லா ஊறும்போது நிறைய டீ தூள் தண்ணி நிறைய கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன், ரொம்ப டார்க்காக ஊற்றக்கூடாது மல்லி செடிக்கெலாம். எந்த செடிக்குமே டார்க்காக ஊற்றக்கூடாது. அதுக்கு தான் நான் ஒரு பங்கு வாட்ரு மட்டும் எடுத்துருக்கிறேன். அதாவது நீங்கள் 2 பங்கு கூட ஊற்றிக்கலாம், 3 பங்கு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போ சின்ன கிளாஸில் தான் இப்போ கால் வாசி ஊற்றிருக்கேன். 2 பங்கு தண்ணி ப்ளெயின் வாட்டர் ஊற்றிருக்கேன். அப்படி டீ தூள் தண்ணியில் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், இது வந்து அரை ஸ்பூன் அளவு தான் தயிர். நீங்கள் சின்ன ஸ்பூனில் எடுத்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா புளிச்ச தயிர் தான் இது. அதுக்காக நீங்கள் புளிச்ச தயிர் தான் ஊற்றணும். ரொம்ப புளிக்காத தயிர்லாம் வேலை செய்யாது சரியா. நீங்கள் வந்து நல்லா புளிச்சதா, அதாவது தயிர் வச்சுருந்தீங்கன்னா 3 நாள் அப்படியே வச்சுருந்து அந்த தயிர்லேருந்து 6 நாள் வச்சுருந்தா இன்னும் ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு 3 நாள் வச்சா போதும். ஏன்னா ரொம்ப சப்போஸ் புழு வந்துச்சுன்னா அதெல்லாம் கைக்காகும். அப்படியெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கணும்னா நீங்கள் 3 நாள் வச்சுருந்தாலே கேடு போதும். பாருங்கள், இப்போது நம்ம இந்த மாதிரி ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது மல்லிச்செடிக்கு சூப்பராக பூக்கள் பூக்கும், அதிகமாக தளிர் வைக்கும். அந்த இலையெல்லாம் கூட நல்லா லீஃபெல்லாம் கூட பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் க்ரீன் கலரில். அதுக்காக தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி டீ தூளோட இப்போ நம்ம வந்து கேர்டு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து தனியாக தான் ஊற்றிட்டேன் இந்த பிளான்ட்டுக்கு. அதுக்காக இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கல. நாட்டு சர்க்கரை கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அப்பப்போ நம்ம செடிக்கு சேர்க்கலாம். இப்போ ஊற்றாத செடிக்கு நான் இப்போ நம்ம இதில் கலந்துக்கலாம். நீங்கள் ஏற்கனவே கொடுத்தாச்சு அப்படின்னா கொடுக்கக்கூடாது. இந்த டீ தூள் கேர்டு மட்டுமே நம்ம சேர்க்கணும் பிளான்ட்டுக்கு. இப்போ இந்த டப்பில் இருக்கிற பிளான்ட்டோட மல்லி செடி தான். இந்த பிளான்ட்லேருந்து தான் எடுத்தது இந்த செடி பதியம் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உள்ளேருந்து கூட எழும்பி வருது கிளை பிரான்ச்சஸ்ஸு. இப்போ இது வந்து செம்பருத்தி வந்து பதியம் பண்ணதான் ஏற்கனவே நான் வாட்டர் பாட்டிலில் வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ அது பாருங்கள், பூ பூத்துடுச்சு, வேர் வந்துட்டுருக்கோம். இந்த வேர் தெரியுது பாருங்கள் பாட்டிலில். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.